வணக்கம். ஹனுமன் ஜெயந்தியில் நாம் வந்து ஹனுமனை பற்றி வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமாக ஹனுமனுடைய அவதார நோக்கம் என்னென்னா, பெருமாளுக்கு சேவை செய்வதற்காகவே ஹனுமன் வந்து சிவனாக இருந்து அனுமனாக அவதரிச்சிருப்பார். அப்படி அனுமனாக அவதரித்து சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ராமருக்கு சேவை செய்வார். அப்படி ராமன் சேவை செய்வதற்காக பிறந்தார். இதில் இந்த பெருமாளை பற்றி இந்த மார்கழி மாதம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளம்மா வந்து திருப்பாவை பாடி அவரை அடைஞ்சிருப்பாங்க. அதனால் பெண்கள் எல்லாருமே வந்து தினம் ஒரு திருப்பாவை பாடி தனக்கு பிடித்த கணவன்மார்களை அடைவதற்கான செய்வாங்க. அப்புறம் திருமணமான பெண்களும் திருப்பாவை பாடி மேலும் கணவனுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வேலையை செய்வாங்க. ஒரு நாள் மாணிக்க வாசகர் வந்து திருவண்ணாமலை நோக்கி போயிட்டுருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே பாவை நோன்பு இருக்கும் பெண்களை பார்த்து இவர் என்ன பண்றாருன்னா, சிவனை நோக்கி இவர் அப்படியே வந்து திருவெம்பாவை பாடுறார். திருவெம்பாவை வந்து பாடி பெருமாளுக்காக எப்படி பெண்கள் திருப்பாவை பாடினார்களோ, ஆண்டாளம்மையார் சொன்னது கேட்டு பாடினாங்களோ, அது மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா திருவெம்பாவை பாடுகிறார். பாடி 20 பாடலாக அவர் ஃபர்ஸ்ட் பாடிட்டு ஆருத்ரா தரிசனம் வந்ததுக்கு பிறகு அவர் வந்து திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற பாட்டை 10 பாட்டு வந்து பாடுறார். இப்படி இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்துல ஹனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது இன்னைக்கு வரும்போது நீங்கள் சென்று வழிபடுற போது வெற்றிலை மாலை போடுவது அப்படிங்கிற ஒரு சிறப்பு தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் சீதா பிராட்டியை வந்து இவர் போய் பார்க்கறாரு லங்கையில. பார்க்கும்போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் போது சீதை அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வெத்தலை எடுத்து அனுமனுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்களாமா. அதனாலதான் அனுமனுக்கு எப்போதுமே வெற்றிலை மாலை போட்டால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எந்த விரதம் வந்து வெற்றிலை மாலை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வெண்ணெய் காப்பு அப்படிங்கிறது என்னன்னா, வெண்ணெய் எப்படி கரைந்து உருகி ஒன்றுமில்லாமல் ஒரு உருவம் எடுத்து அப்படியே வந்து காணாமல் போயிடுமோ, வெண்ணெய் மெழுகா உருமோ, அந்த மாதிரி உருகி என்ன பண்ணுவார் இவர் அன்பினை காட்டக்கூடியவர் அனுமன். சரிங்களா? அவர்கிட்ட பக்தி அமைக்கும் போது அதனால தான் அவருக்கு வந்து வெண்ணெய் சேர்க்கிறது. வடை மாலை நீங்கள் போடுறது அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை முழுக்கக்கூடிய அனைத்து விதமான செல்களுக்குள்ள ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடியதுதான் அந்த வடைமாலை சம்மந்தப்பட்ட விஷயம். எல்லா செல்களும் ஒரு ஓட்டையாலேயே கோர்க்கப்பட்டிருக்குது, எதுவுமே இணையவில்லை, ஒரு சின்ன சின்ன பிணைப்பு மாதிரி இணைஞ்சிருக்குது பிரபஞ்ச ஆற்றல் மூலமா அப்படிங்கிறதுக்கு வடைமாலை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மருந்து. இப்படி வெத்தலை மாலை, வடை மாலை, வெண்ணெய் காப்பு இதுக்கு எல்லாத்துக்குமே அனுமனுடைய செயல்பாட்டில் பொருளோடு சேர்ந்து தான் இருக்குது. அந்த பொருளோடு சேர்க்கும் போது அனுமன் என்பது நமக்கு இருக்கக்கூடிய அணுக்களை குறிப்பிடக்கூடியது. ஒவ்வொரு அணுவிலும் அனுமன் இருக்கிறார். அப்போ நீங்கள் போய் அங்கே போய் வணங்குறீங்க அப்படின்னா அந்த வணங்குதல்ங்கிறது இங்கே உங்களுக்கு உள்ளேயும் இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் எல்லாம் இந்த ராமனாகிய உங்கள் உடலை பாதுகாக்கிறது. எப்போதுமே ராமநாமத்தை கேட்கும் போதெல்லாம் அந்த அனுமன் இருப்பார்னு சொல்லும் காரணம் என்னன்னா, ராம ராம என்பது இதோ இந்த உடம்புக்கானது, அனுமன் என்பது உள்ளக்கூடிய செல்லுக்கானது. இது இரண்டும் சேர்ந்ததான் இந்த விஷயம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுமன் ஜெயந்தியில அனுமனை வணங்கும் போது இந்த புரிதலோடு சேர்ந்து பார்க்கும்போது உங்கள் உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய அனுமன் உங்கள் உயிரோடு சேர்ந்து கலந்திருப்பாராக. அதனால் தொடர்ந்து நீங்கள் அனுமன் ஜெயந்தி போகும்போதெல்லாம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.